ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் யார் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. என் மகன் வர காலதாமதம் ஆகியதால் நான் புலம்பினேன். நான் யார்? விடை சிசெராவின் தாய். கேள்வி எண் இரண்டு. இரண்டு பெண்களை திருமணம் செய்து கொண்ட முதல் மனிதன் நான். நான் யார்? விடை லாமேக்கு. மனைவிகளின் பெயர் ஆதாள், சில்லாள். கேள்வி எண் மூன்று. நான் அந்நியன் பாலைவனத்தில் மோசேயிடம் பேசினேன். நான் யார்? விடை ஓபா. கேள்வி எண் நான்கு. கோபதாபமாய் பந்தியை விட்டு எழுந்து போஜனம் பண்ணாதிருந்தேன். நான் யார்? விடை யோனத்தான். கேள்வி எண் ஐந்து. ஒரே எழுத்து இருமுறை வருவதே எங்கள் பெயர். நாங்கள் யார்? விடை தோத்தோ, சாசா. கேள்வி எண் ஆறு. ஒரு முறை மரித்து இருமுறை புதைக்கப்பட்டது என்னுடைய உறுப்பு. நான் யார்? விடை சவுல், யோசேப்பு. கேள்வி எண் ஏழு. தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே மாதிரியான உதவி செய்தேன். நான் யார்? விடை ஈராம். கேள்வி எண் எட்டு. என் பூர்வீகம் தட்டார். நான் யார்? விடை ஊசியேல். கேள்வி எண் ஒன்பது. நான் ராஜா. என் கையில் கொடுக்கப்பட்ட புத்தகம் என்ன? விடை சாட்சியின் ஆகமம். யோவாஸ் ராஜாவின் கையில் கொடுக்கப்பட்டது. கேள்வி எண் பத்து. நான் மரித்த இடத்தின் பெயர் என் மகனின் பெயராகும். நான் யார்? விடை தேராகு. நான் யார் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.